இன்றைய தலைப்புச் செய்திகள். உக்ரைன் அதிரடி தாக்குதல், பற்றியெறியும் இராணுவ ஆயுத களஞ்சியம், ரஷ்யாவில் அவசர நிலை பிரகடனம். மஹிந்த ராஜபக்சவிடம் ஆதரவு கோரிய ரணில். தொடரூந்தில் மோதுண்டு இரு பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. மாமியாரை கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்த மருமகள். நாட்டை துண்டாடுவதற்கு சம்பந்தன் எப்போதும் உடன்படவில்லை, ரணில் சுட்டிக்காட்டு. நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தனது வேலை திட்டங்களுக்கு ராஜபக்சர்களும் பொதுஜன பெரமுனவினரும் ஒத்துழைப்பை வழங்கியிருந்ததாக ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பில் மஹிந்த ராஜபக்சவிடம் ஆதரவு கோரியிருந்தேன் எனவும் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரோஹித அபேகுணவர்த்தனவின் அரசியல் வாழ்வின் 27வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட நிகழ்வு களுத்துறையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த ranil wickremesinghe, நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி நாட்டை விட்டு வெளியேறிய போது பதில் ஜனாதிபதியாக நான் பொறுப்பேற்றேன். அதன் பின்னர் நாட்டை வீழ்ச்சி பாதையில் இருந்து கட்டி எழுப்புவது தொடர்பாக சிந்தித்தேன். அதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டியிருந்தது. சஜித்திடம் இருந்து எந்த ஆதரவும் கிடைக்கவில்லை. அனுரகுமாரவும் அப்போது எதனையும் தெரிவிக்கவில்லை. அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்சவிடம் ஆதரவு கோரியிருந்தேன். அதன் பின்னர் கட்சி தரப்பினரும் கலந்துரையாடி பசில் ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் பொதுஜன பெரமுன கட்சியாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் எனது வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அதன் பின்னர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு நாடாளுமன்றிலும் பொதுஜன பெரமுனவினர் எனக்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அவர்களின் ஒத்துழைப்பினால் தடையின்றி என்னால் பொருளாதார வேலை திட்டங்களை முன்னெடுக்க முடிந்தது. அதேபோல் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சிலரும் எனக்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள் என தெரிவித்துள்ளார். வயோதிப மாமியாரை கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தனது குழந்தைகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த பெண் ஒருவரை கம்பளை ஹெட்காலை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது உலப்பனை தோட்டத்தில் வசித்து வந்த 5 பிள்ளைகளின் தாயான ஜோதி என்ற 78 வயதுடைய வயோதிப பெண்ணே மருமகளால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 32 வயது சந்தேக நபரான குறித்த பெண் திருமணம் முடித்து உலப்பனை தோட்டத்தில் வயோதிப மாமியார் மற்றும் தனது 7, 4 வயது பிள்ளைகளுடன் வசித்து வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேற்படி கொலை சம்பவம் நேற்று முன்தினம் நள்ளிரவு 12 மணியளவில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் மூர்க்கத்தனமாக வெட்டப்பட்டு உயிருக்கு போராடிய வயோதிப பெண்ணை அயலவர்கள் வைத்தியசாலையில் அனுமதித்ததை அடுத்து போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இதனை அடுத்து இரவு 1 மணி அளவில் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்த போது சந்தேக நபரான பெண் வீட்டினை மூடிக்கொண்டு தனது குழந்தைகளின் கழுத்தில் கத்தியை வைத்து அச்சுறுத்தி போலீசாரை நெருங்க விடாமல் தடுத்துள்ளார். இந்த நிலையில் போலீசார் யாழ்ப்பாணத்தில் வந்த சந்தேக நபரான பெண்ணின் கணவருடன் தொடர்பு கொண்டு பெண்ணிடம் கலந்துரையாடி நேற்று அதிகாலை கைது செய்துள்ளனர். மேற்படி கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கம்பளை மாவட்ட நீதிமன்ற மேலதிக நீதவான் காந்திலதா மேற்கொண்டுள்ளதுடன் ஹெட்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டை துண்டாடுவதற்கு அமரர் ரா. சம்பந்தன் எப்பொழுதும் உடன்பட்டதில்லை என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தும் பிரிக்கப்படாத இலங்கையில் அதிகார பகிர்வுக்கே எப்போதும் அர்ப்பணிப்புடன் இருந்ததாக தெரிவித்துள்ளார். முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த ரா. சம்பந்தனின் இறுதிக்கிரியையில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் நேற்று நடத்திய ட்ரோன் தாக்குதலால் ரஷ்யாவின் வோரோனேஜ் பகுதியில் உள்ள ஆயுத கிடங்குகள் பற்றி எரிவதால் அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது என்று பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர். ரஷ்ய பாதுகாப்பு அமைப்பால் பல ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அபாய பகுதிகளில் உள்ள மக்களை தற்காலிகமாக வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களால் உக்ரைன் அதன் ஆற்றல் மற்றும் குடிமக்கள் உள்கட்டமைப்பு முற்றிலுமாக சிதைந்துள்ளது. இதனை அடுத்து ரஷ்யாவில் தொழில்துறை வசதிகளை உக்ரைன் குறிவைக்க தொடங்கியுள்ளது. அம்பலாங்கொடை தொடரூந்து பாதையில் பேசிக் கொண்டிருந்த பாடசாலை மாணவி ஒருவரும் மாணவர் ஒருவரும் தொடரூந்தில் மோதுண்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் 17 வயதுடைய அம்பலாங்கொடையில் உள்ள 2 பிரதான பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவன் அம்பலாங்கொடை ஹிரேவத்த பிரதேசத்தில் வசிப்பவர் எனவும் மாணவி அம்பலாங்கொடை தெல்துவ பிரதேசத்தை சேர்ந்தவர் எனவும் போலீசார் கூறியுள்ளனர். இந்த விபத்தில் மாணவன் பலத்த காயமடைந்துள்ளதுடன் மாணவிக்கு கீறல்கள் மட்டுமே ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
தொடரூந்து விபத்தில் சிக்கிய பாடசாலை மாணவன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சுயநினைவின்றி இருந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.